ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த செடி வந்து புடலங்கான்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. தெரில, நான் புடலங்காய் ஒரு நாள் போட்டு முளைச்ச முளைக்க போட்டு காய் எடுத்தது கிடையாது. சரி பார்ப்போம். அது மாதிரி இன்னொன்று மஞ்சள் கலர் பூ பூத்து வெள்ளரிக்காய்னாங்கன்னு வெள்ளரிக்காய் விதை போடவே இல்லை. சரி, சப்போஸ் வெள்ளரிக்காய் வந்தாலும் நல்லது தானே, இந்த வெயில் காலத்துக்கு நல்லா தான் இருக்கும். இந்த பூக்கள்லாம் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்குல்ல, அதுக்கு தான் இப்போ நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அது மாதிரி இந்த வெண்டைக்காய் செடியிலும் பாருங்கள், பூ வர ஆரம்பிச்சிட்டு. இந்த பாருங்க வியூவர்ஸ், இது ஒரு வெட்டி வந்து கடிச்சு கடிச்சு திங்குது. அந்த வெட்டியை பிடிக்க முடியல நம்மளால. இந்த இதில் பூ வரப்போகுது பாருங்க வெண்டைக்காலையும். அதனால இதுக்கு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, எல்லா செடியிலுமே என்ன செய்யணும், பூ வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம தேர்மோர் கரைசல் தான் கொடுக்கணும். கொடுத்தோம் எத்தனை பூ பூக்குதோ அத்தனை பூ என்ன செஞ்சிரும், காயாயிரும். ஒரு சகோதரியோட நேற்று கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தான் சொல்கிறேன் இப்போ. ஏன்னா பூ பூக்கிற தருணத்தில் தேர்மோர் கரைசல் கொடுங்க. இது இல்லைனாக்கும் நீங்கள் பஞ்சகாவியை கொடுக்கலாம், இல்லை மீன் அமிலம் கொடுக்கலாம். தேர்மோர் கரைசல் செய்கிறது ரொம்ப ஈஸி. தேங்காய் பால் தயிர் ஊற்றி மூணு நாளைக்கு புளிக்க வச்சு வச்சுருங்க. வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் தண்ணியை கொடுத்தனால தண்ணியை கொடு தண்ணியில் கலந்து கொடுத்தீங்கன்னா சரி செடி நல்லா சிறப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதோட பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே கிடைக்கும் கிடைக்கும். வாங்க பார்ப்போம். இப்போ இந்த பாருங்க, இது த தேங்காய் பால் அன்னைக்கு எடுத்த தேங்காய் பூ இருந்துச்சு. அதுக்குள்ளே தேங்காய் பூவையும் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி என்ன செஞ்சுருக்கேன், மூணு நாள் ஆச்சு. திங்கக்கிழமை வச்சேன், என்னோட அஞ்சு நாள் கணக்குக்கு ஆக போகுது. இதை என்ன செஞ்சுக்கணும், நம்ம தண்ணியில் கலந்துக்கணும். இதை கலந்து கொடுக்கும்போது செடிக்கு அப்படி சூப்பராக இருக்கும். நம்ம இந்த உரம் ஊத்துறனால என்ன செய்யுது, தேனீக்கெல்லாம் நிறைய வருது. இயற்கை உரம் கொடுக்கும்போது நான் நேற்று தான் நோட்டீஸ் பண்ணேன். இயற்கை உரம் கொடுத்தோம்னா சரி, அந்த வாடைக்கு தேனீக்கள், பட்டர்ஃப்ளை எல்லாமே என்ன செய்யுது, வர்றாங்க. நம்ம மற்ற கெமிக்கல் உரம் கொடுத்தா அந்த பூச்சிகள்லாம் வராது. நம்ம இயற்கை உரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, கொடுக்கறனால என்ன செய்யுது, இந்த தேனீக்கெல்லாம் வருது. வரனால நமக்கு பாலினேஷன் நடக்குது, நல்ல காய்களும் சிறப்பாக வருது. அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க செடிகளுக்கு. கொடுத்தீங்கன்னா செடி செடி நல்லா சிறப்பாக வரும். இங்கே வெத்தலை கொடியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வெத்தலை எவ்வளோ பெருசாக வருதுன்னு பாருங்கள். ஓமவல்லியும் அப்படித்தான். எல்லா வித செடிகளும் கொடுக்கணும். இது துளசி.
இதில் வந்து காஷ்மீர் சில்லின்னு சொல்லி விதை போட்டு வச்சேன். விதை முளைச்சிருச்சு. நான் அதை எடுத்து தனியாக வைக்கணும். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வரும். நீங்கள் கரெக்டாக பூ பூக்கிற தருணத்தில் தேர்மோர் கரைசலை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா செடி சிறப்பாக வரும். நான் எப்பயுமே இந்த வெயில் வந்த பிறகு தான் என்ன செய்வேன், செடிகள் தண்ணி கொடுப்பேன். ஏன்னா மண் வந்து தொட்டியில் இருக்க மண் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு தான் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப சுத சுதன்னு ஊற்றினாலும் என்ன செய்யும், வேரழுகல் வந்துடும். இதே தரையிலனா நம்ம எப்போனாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். தொட்டியில் இருக்க செடிகளுக்கு என்ன செய்யணும், மண் கொஞ்சம் காஞ்ச பிறகு தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். நம்ம கொடுத்தா தான் என்ன செய்யும், இந்த பூ வந்து போனோன்னா உதிர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு இப்போ கொடுத்தோன்னா மொச்சக்காய் செடியில் டக்குன்னு காய் பிடிச்சிரும். காய் ஏற்கனவே ஆறு ஏழு காய் கிடக்கு. தக்காளிலையும் காய் கிடக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். குடும்பம் வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. இல்லை இந்த மல்லிகைப்பூ கன்று எடுத்து நட்டேன் பாருங்க, திருப்பி குட்டி தள்ளுறு சைடில் அடிக்குது பாருங்க. இது நான் வேர் பிடிச்சி, இது வந்து ரோஜா மல்லி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. நான் க இந்த தக்காளி பழுக்கும் பழுக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பழுக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. செடியிலேயே பழுத்த பிறகு தான் பிடுங்கன்னு வச்சுருக்கேன் தக்காளியை. இந்த மாதிரி இந்த அங்கிட்டு ஒரு தக்காளி இருக்குது பாருங்க, அதுவும் அப்படித்தான். இந்த பாருங்க பட்டர்ஃப்ளை வருது பாருங்க. இந்த தண்ணி ஊற்றுனோன்னு பட்டர்ஃப்ளை தேனீக்கள் எல்லாமே என்ன செய்யுது, வருது. அதனால் குடும்பம் வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க. நான் பலபடி பலபடி எப்போ சொல்கிறதுனாலும் அதுதான் சொல்கிறேன். இந்த இதுலேயும் பாரு வெண்டைக்கால பூ வந்துருச்சு பாருங்க. இந்த ஒரு பூ பூத்துச்சு, இன்னைக்கு மலர்ந்துட்டாங்க. காலையிலே மலர்ந்து இதாயிடுச்சு. இது பார்த்தீங்களா? நான் இது நல்லா காய் பிடிக்கிறது தான் என்ன சொன்னால் தேர்மோர் கரைசல் நம்ம கொடுக்குறோம். செவ்வந்தியும் பூ வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? பூ நல்லா பரும்பெரும் பூவாக வரும். நேற்று ஒரு கத்திரிக்காவை பார்க்கவே இல்லை வியூவர்ஸ். அன்னைக்கு பறிக்கும் போது இந்த கத்திரிக்காவை இங்க பாருங்க, ஒரு கத்திரிக்காய் இலைக்கடியில் அப்படி மறைஞ்சு கிடக்குன்னு பாருங்க. குட்டியாக தான் இருக்குது. நான் ரெண்டு நாள் கழிச்சு என்ன செய்யணும், இதை பறிக்கணும். அதே மாதிரி இந்த கொடி காய்கறிகளுக்கும் இப்போ தான் நான் தண்ணி கொடுக்க போகிறேன். அது வெயிலுக்கு அப்படியே சுருண்டமான்னு தெரியும். ஆனால் தண்ணி ஊற்றினா என்ன செய்வாங்க, நல்லா சிறப்பாக மகிழ்வாங்க. இது புடலங்கொடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி தான் முத முதல்ல புடலங்காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். பார்ப்போம் புடலங்காய் என்னென்னு பார்ப்போம். நான் இதுக்கு முன்னாடி புடலங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணது கிடையாது. சரி, வந்தால் நல்லது தான் நமக்கு. எல்லாமே இப்போ பாவக்காலாம் கொடி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒன்றுக்கு மட்டும் கொடி கம்பு வச்சு விட்ருக்கேன். நான் இதுக்கெல்லாம் வைக்கலை. எத்தனை தான் நம்ம கம்பு வைக்க. இந்த தக்காளியும் பழுத்த பிறகு பிடுங்கோன்னு தான் வச்சுருக்கேன் வியூவர்ஸ். பெருசாகிக்கிட்டே போகிறாங்க, எப்போ பழுப்பாங்கன்னு தெரியலை.
கத்திரிக்காயில் பழையபடி பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் கிட்ட நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோமா, திருப்பி புதுசாக தளிர் அடித்து என்ன செய்யுது, பூ வைக்க போகுது. பூ வந்தால் அடுத்த என்ன செய்யும், நமக்கு காய்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கொடி அவரையும் மேலே போய் என்ன செய்யுது, இன்னைக்கு நிறையா பூ பூத்துருச்சு பர்பிள் கலரில். அதில் கொடி அவரை நான் பறிச்சுட்டு தான் காமிக்க முடியும் உங்கள்கிட்ட. மேலே இருக்குது பாருங்க வியூவர்ஸ், தெரியுதான்னு பாருங்க. இந்த வெயிலுக்கு அதுக்கும் அவ்வளோ தெரியாது. சாயங்காலம்னாக்க இந்த கொசு நம்மளால வீடியோ எடுக்க விட மாட்டேங்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்களும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் சொன்ன சகோதரிகளுக்கு. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். Thank you.